அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/8/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்மலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் பிள்ளையார் என்றால் ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் சரியான முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த சந்தேகங்களுக்கு பதில் கிடைச்சா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு இருப்பதாக உணர்வீர்கள். ஆனால் இன்று தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது மதிப்பை அதிகப்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு பணிகள் அதிகமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் அதை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று உணர்ச்சி வசப்படக்கூடாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக நீங்கள் இன்று செலவு செய்ய நேரிடலாம். இந்த செலவுகள் அதிகமாக இருப்பதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கலந்த நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் முயற்சிக்கு மிகவும் பாடுபட வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் வெற்றி பெறக்கூடியது முக்கியமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு என்று காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மந்தமானதாக இருக்கலாம். பணியின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது சகஜமாக இருக்க வேண்டும். அவருடைய கருத்துக்களை கவனமாக கேட்பதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி நிலவலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படும். பாதுகாப்பிற்காக சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். உணவு முறையில் அதிக கவனம் வேண்டும். முறையான சிகிச்சையால் விரைவில் குணமடையலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகள் அதிகமாக காணப்படும் நாளாக உணர்வீர்கள். இன்று உங்களுடைய இலக்குகளை அடையக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களுக்கு அவ்வளவு இணக்கமாக இருக்க மாட்டார்கள். பணியில் உங்களது திறமையை பயன்படுத்தி வெற்றி காண்பது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக இருக்கலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்தோடு காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக போராட வேண்டியதாக இருக்கலாம். அஞ்சாத மனம், ஆற்றலும் நம்பிக்கையும் கொண்டால் விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்களது பணிகளை சிறப்பாக ஆற்ற முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்யும் போது யோசித்து சிறப்பாக ஆற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக தம்பதியரிடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று நட்பு முறையோடு அணுகினால் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய கூடுதல் செலவினங்கள் காரணமாக உங்களுக்கு கையில் பணம் தங்காத நாளாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நேரங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இது உங்களது வளர்ச்சியை பாதிக்கலாம். எனவே இன்று பொறுமையோடு செயலாற்றினால் அனைத்திலும் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் மிதமான வளர்ச்சியே உங்களிடம் காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். நேரம் அதிகமாக செலவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று பாதிப்பு தரக்கூடிய அனைத்து உணர்வுகளையும் தவிர்ப்பது உறவிற்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் ஏமாற்றத்தை கொடுக்கும் வகையில் அமையலாம். இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக அடிப்படை தேவைகளை சமாளிப்பதோடு கடினமானதாக இருக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியின்றி உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சூழ்நிலை அமையும் நாளாக அமையலாம். ஆன்மீக ஈடுபாடு இன்று மிக பெரும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை திறமையாக பணியாற்ற பணிகளை ஆற்றும் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணிகள் அதிகமாக இருந்தாலும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். பேசுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவதே நல்லது.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கையாளும் போது அதிக கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இன்று நெஞ்செரிச்சல் காரணமாக தந்தை அவதிப்பட நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பாக இருக்க நீங்கள் கடுமையாக முயற்சிக்க வேண்டும். விரைந்து முடிவெடுத்தல் மற்றும் இடைவிடாத முயற்சி மூலமாக இன்று அது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி காணப்படும். உங்களது திறமைகளை நிரூபிப்பதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம். உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் விரைவான பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய சாதகமான நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கலாம். பணிகளை முடிக்க ஏதுவான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையோடு பழகுங்கள். உங்களது வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய முக்கியமான விழா பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி உங்களுக்கு ஸ்திரமானதாக காணப்படுகிறது. சேமிப்பின் மூலமாக நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். திருப்தியான மனநிலை காரணமாக உடல்நிலை சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பலன் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையவே பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சிகரமான செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் பண வரவு குறைவாகவே காணப்படுகிறது. பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று பொறுமையோடும் உறுதியோடும் சமாளிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்ற இயலாது. மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களின் துணையிடத்தில் வன்மையாக போக்கை காண்பித்து கடுமையாக பேசுவீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். வங்கி இருப்பை பராமரிப்பது கடினமாக உணர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மிகவும் திருப்திகரமானதாகவே காணப்படுகிறது. சிறு சிறு அவதிகள் மட்டும் ஏற்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். பணியை பொறுத்தவரை வளர்ச்சி காணப்படுகிறது. பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். திட்டமிடல் உங்களது மூலமாக திறமையாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லட்சியங்களை அடைவதற்கு சிறந்த நாளாக அமைகிறது. சமயோஜித புத்தியின் மூலமாக செயல்பட்டால் இன்று நல்ல பலன் காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியின் செயல்திறனின் வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அர்ப்பணிப்போடு பழகுவீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை காரணமாக உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் சில கூடுதலான பலன் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான மனநிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.